ஒன்றிய அரசுக்கு இணையான அகவிலைப்படி உயர்வினை தமிழ்நாட்டில் உள்ள 16 லட்சம் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் வழங்கிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு ஆசிரியர்கள் சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலே வந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மத்திய அரசு அறிவிக்கும் போதெல்லாம் அகவிலைப்படி உயர்வை நான் அறிவிப்பேன் என்று சொன்னதைப்படி இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பின் அடிப்படையில ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இன்றைக்கு மகிழ்ச்சி கடலிலே திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் 4% அகவிலைப்படியை இன்று அறிவித்துள்ளார்கள். அதற்கு தமிழக பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று பல்வேறு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் விரைந்து நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.